Rafale ஒப்பந்தத்தில் இந்திய அரசுக்கு பிரான்ஸ் அரசு எந்தவிதமான வங்கி உத்தரவாதமும் கொடுக்கவில்லை. இதனால் ரஃபேல் ஒப்பந்தத்தில் திட்டமிடப்பட்டதை விட இந்தியாவிற்கு அதிக செலவு ஏற்பட்டு உள்ளது என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ரஃபேல் ஒப்பந்தம் தொடர்பாக தி ஹிந்து நாளிதழ் நிறைய கட்டுரைகளை, ஆதாரங்களை வெளியிட்டு வருகிறது. தி ஹிந்து மூத்த பத்திரிகையாளர் என் ராம் இன்று ரஃபேல் தொடர்பாக முக்கிய ஆதாரங்களுடன் கூடிய கட்டுரை ஒன்றை வெளியிட்டார். பாஜக அரசு மூலம் செய்யப்பட்ட ரஃபேல் ஒப்பந்தத்தில் நிறைய ஓட்டைகள் இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த ரஃபேல் ஒப்பந்தத்தில் இந்திய அரசு தரப்பிற்கு எந்தவிதமான உத்தரவாதமும் வழங்கப்படவில்லை. பொதுவாக இராணுவ ஒப்பந்தங்கள் செய்யப்படும் போது மூன்று விதமான உத்தரவாதம் கொடுக்கப்படும். ஒப்பந்தத்தின்படி ஒரே தரத்தில் அனைத்து பொருட்களும் கொடுக்கப்படும். வங்கி பரிவர்த்தனை உத்தரவாதம், பொருட்களை சரியாக டெலிவரி செய்யும் உத்தரவாதம் ஆகிய மூன்றும் கொடுக்கப்படும். ஆனால் இந்த ரஃபேல் ஒப்பந்தத்தில் இந்திய தரப்பிற்கு வங்கி உத்தரவாதம் பிரான்ஸ் தரப்பு கொடுக்கவில்லை. பொதுவாக பெரிய ஒப்பந்தங்கள் செய்யப்படும் சமயங்களில் இதுபோன்ற வங்கி உத்தரவாதம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த ரஃபேல் ஒப்பந்தத்தில் அப்படியான எந்தவிதமான உத்தரவாதங்களும் கொடுக்கப்படவில்லை. முதலில் இந்த ஒப்பந்தத்தை செய்ததற்காக உருவாக்கப்பட்ட ஐஎன்டி என அழைக்கப்படும் பேரம் பேசும் குழு பிரான்ஸ் தரப்பிடம் வங்கி உத்தரவாதங்களை கேட்டு இருக்கிறது. ஆனால் பிரதமர் மோடி மூலம் பிரான்ஸ் அரசுடன் தனியாக இன்னொரு பேரமும் நடைபெற்று இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தனிப்பட்ட பேரம் காரணமாக கடைசியில் ஒப்பந்தமானது வங்கி உத்தரவாதம் இல்லாமலேயே செய்யப்பட்டு இருக்கிறது. இப்படி வங்கி உத்தரவாதம் இல்லாமல் செய்யப்பட்ட ஒப்பந்தம் காரணமாக இந்தியாவிற்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. வங்கி உத்தரவாதம் கொடுக்கும் போது குறிப்பிட்ட தொகை ஒவ்வொரு விமானங்களுக்கும் குறையும். ஒப்பந்த விலையை விட குறைந்த விலையில் இந்தியா விமானத்தை வாங்கி இருக்க முடியும். ஆனால் இந்தியா இந்த வங்கி உத்தரவாதத்தை பெறாமலேயே போய்விட்டது. சிஏஜி அறிக்கையில் இந்திய தரப்பு வங்கி உத்தரவாதத்தை பெறவில்லை என கூறியிருக்கிறது. ஆனால் இந்த வங்கி உத்தரவாதத்தால் குறையும் தொகையை சிஏஜி அறிக்கை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த தொகையை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமலேயே பாஜக அரசின் ஒப்பந்தமானது இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதம் congress ஒப்பந்தத்தை விட விலை குறைந்தது என சிஏஜி தவறான அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இதனால் மத்திய அரசுக்கு வேறு சில நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இந்தியாவிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு பின்னர் பிரான்ஸ் விமானத்தை கொடுக்காமல் ஏமாற்றலாம். விமானத்தின் விலையை பிரான்ஸ் நினைக்கும் போது உயர்த்தலாம். தரமற்ற விமானங்களை கொடுக்க விரும்பினால் கொடுக்கலாம். விமானத்தை டெலிவரி செய்வதில் காலதாமதம் ஏற்படலாம். இதனால் இந்த ஒப்பந்தம் மூலம் ரஃபேல் விமானம் இந்தியாவிற்கு கிடைக்காமல் கூட போகலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.